பாபர் மசூதியை இடித்து விடலாம், இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தலங்களாக இருக்கக்கூடிய இடங்களை நாம் இடித்து விடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைய, ஒரு வெறிய ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பலுக்கு கொடுத்தது யாரு? யாரு? இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க தான். இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. அதுக்கடுத்து பிள்ளையில இருந்தவனுக்கு திடுக்குன்னு ராஜயோகம் வந்த மாதிரி ராஜீவ் காந்தி வெற்றி பெற்று ஆட்சியில இருக்கிறார். அதுக்கப்புறம் உங்க எல்லாத்துக்கும் தெரியும், தூர்தர்ஷன்ங்கிற ஒரு தொலைக்காட்சி இருந்தது, ஒரு சேனல் இருந்தது, மத்திய அரசாங்கத்தினுடைய தொலைக்காட்சி அது. அந்த டிவியில வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ராமாயணத்தை ஒளிபரப்பியது யாரு? ராமாயணம் என்கின்ற இந்த இதிகாசத்தை உண்மையில நம்ப வச்சது யாரு தெரியுமா? இந்த இஸ்லாமியர்கள் வட்ட வட்டம் வாக்களிக்கக்கூடிய இந்த காங்கிரஸ் கட்சி தான். இந்த காங்கிரஸ் கட்சி தான். காங்கிரஸ் கட்சியினுடைய அன்றைய பிரதமராக இருந்த ராஜீவ் காந்தி ராமாயணத்தை அத்தனை இஸ்லாமியர்களுக்கு போட்டு காட்டுங்கள் என்று சொல்லி அரசு செலவுல ராமாயணம் என்கின்ற ஒரு தொலைக்காட்சி தொடரை எடுத்தது இந்த இஸ்லாமியர்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்களே இந்த காங்கிரஸ் கட்சி தான் வந்தது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒட்டுமொத்த தேசமும் ராமாயணத்தை பார்க்க குளிச்சு கோயிலுக்கு போற மாதிரி உட்கார்ந்திருந்தாங்க. ராமாயணத்தை நம்பினார்கள். அது இதிகாசம், இதிகாசம். ராமன் பிறந்ததாகவோ ராமன் ஆட்சி செய்ததாகவோ எங்கேயும் வரலாறு இல்ல, வரலாறு இல்ல. அது ஒரு இதிகாசம். அதுக்காக இந்த நாட்டின் ஜனநாயகம், இந்திய நாட்டின் மதச்சார்பின்மை குழி தோண்டி புதைக்கப்பட்ட நாள் இந்த டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு. காரணம் என்ன? இவர்கள் பிஜேபி சொல்வார்கள், ஆனால் பிஜேபி காரனுக்கு பாபர் மசூதியை இடித்து விடலாம் என்ற நம்பிக்கை ஊட்டியது காங்கிரஸ் தான் என்று ராஜீவ் காந்தி தான் என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். அது மட்டும் இல்ல, ராமாயண தொடர் எடுத்தது மட்டும் இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தேர்தல் நடக்குது. தன்னுடைய தேர்தல் பரப்புரையை முதன் முதல்ல அயோத்தியிலிருந்து தொடங்கிய ஒரு கொடுங்கோலன் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ராஜீவ் காந்தி. மறந்து விடக்கூடாது, மறந்து விடக்கூடாது. இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய சொந்தங்கள் இந்த உண்மையை தெரிந்து கொண்டு நீங்க திமுக வாக்களிங்க. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் திமுக வாக்களிச்சீங்கன்னா ஐயா சாமி கும்பிடுதான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. திமுக காரங்களுக்கு இந்த வரலாறு தெரியும், அதனால உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. ராஜீவ்காந்தியினுடைய கரங்கள் ஈழத்தமிழர்களை மட்டும் இந்தியன் பீஸ் கீப்பிங் போர்ஸ் என்று அழைக்கவில்லை, ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் எதிரான பல காரியங்களை செய்தது ராஜீவ்காந்தியினுடைய கரங்கள். தெரிந்து கொள்ளணும். வரலாற்று உண்மை எந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் மறுக்க முடியுமா? அயோத்தியில கோயில் கட்டியாச்சு.
கோயில் கட்டியாச்சு, மோடிலாம் போறாரு, மோடிலாம் வந்து சிறப்பு அழைப்பாளரா போறாரு, கருவறையில உட்கார்ந்து பூஜையில உட்காராரு. காங்கிரஸை சேர்ந்த கமல்நாத் என்கின்ற தலைவர் என்ன சொல்றாரு? எங்களுக்கும் இதில் பங்கு இருக்கு என்று காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சொல்றாரு. காரணம் என்ன? காரணம் என்ன? ராமாயணம் இதிகாச குப்பை இல்லை, அது உண்மைதான் என்று இத்தனை கோடி இந்தியர்களை நம்ப வைத்தது இந்த காங்கிரஸ் கட்சி தான். இந்த காங்கிரஸ் இந்த காங்கிரஸ் கட்சி தான் இவங்க வாக்களிக்கிறாங்க வாக்களிக்கிறாங்க. நாம என்ன சொல்றோம்? நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் என்ன சொல்றாங்க? இந்த தீர்ப்பு நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு வந்துச்சு? உங்களுக்கு மசூதி கட்டிக்கிறதுக்கு நாங்க ஊருக்கு ஒதுக்குப்புறமா இடம் தர்றோம், இது வந்து அயோத்தி கோயில் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க. நாங்க தான் இந்திய நாட்டுல இந்திய நிலப்பரப்புல இங்கே வந்தது நீதிமன்றம் கொடுத்தது நீதி அல்ல, இது வெறும் தீர்ப்பு தான் என்று சொல்லி இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நின்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அப்ப கூட நாங்க பேசணும், ஒட்டுமொத்த இந்தியாவும் உங்களுக்காக இருக்கிறது, வெறும் சில ஏக்கர் நிலங்களை வாங்காதீர்கள் என்று பேசணும் பேசணும். ஆனாலும் இந்த இஸ்லாமிய சொந்தங்கள் மனம் மாறவில்லை. நீங்கள் மனம் மாற மாட்டீர்கள் என்று தெரியும். நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்களாக இருக்கக்கூடிய எங்கள் அண்ணன் ஹுமாயூன் அவர்கள் தான் சொல்லுவாங்க, ஐந்து மத கடமைகளை விட இன்னொரு ஒரு மத கடமை இஸ்லாமியர்களுக்கு இருக்கு, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டு இஸ்லாமியர்களுக்கு இருக்கு. அது ஒண்ணுதான் கருணாநிதிக்கு வாக்களிப்பது, கருணாநிதிக்கு வாக்களிப்பது. கருணாநிதி சொன்ன சட்டமன்றத்திலே பிஜேபி காரர்கள் கூட சொல்ல தயங்கிய ஒரு வார்த்தையை சட்டமன்றத்தில் கருணாநிதி சொன்னார். என்ன சொன்னார்? இஸ்லாமிய தீவிரவாதிகள், ஆயுதத்தை பயன்படுத்துபவர்கள் தீவிரவாதிகள் என்றால் ஆயுதத்தை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள் யார்? யார்? இந்த கேள்வி ஐயா கருணாநிதி, கருணாநிதியோட மகன் பேரன் யாராவது பதில் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. இந்த வரலாற்றை தெரிந்து கொண்டு வரலாற்றை தெரிந்து கொண்டு இஸ்லாமியர்களின் பாதுகாவலர் திமுகவும் அதன் கூட்டணியும் என்று நினைங்க, நினைச்சுக்கொள்ளுங்க.